Praise the Lord. மீட்பு லட்சணமாக இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த ஓய்வு நாளில் கூட கர்த்தருடைய அன்பு பிரசன்னம் உங்களை தொட்டு பலப்படுத்துவதாக. பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதிஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாய் என்று கேட்டார். சில விருப்பங்களை தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, நிறைய நேரங்களில் நான் ஊழியத்தின் சமூகத்தில் அவருடைய பிரசனத்தில் காத்திருக்கும் போது, ஊழியத்துக்கு போகும்போது, ஆண்டவரே அவங்களுக்கு அப்படி இருக்கிறது, எனக்கு இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்லி கேட்பது உண்டு. மனுஷ இயல்பு தானே. அவங்கள்ட்ட அந்த கிருபைகள் இருக்கிறதே எனக்கும் தாரும், வரங்கள் இருக்கிறதே எனக்கும் தாரும், அந்த வல்லமை அவங்களுக்குள்ளே இருக்கிறதே எனக்கும் தாரும் என்று கேட்பது உண்டு. இது மனித இயல்பு, எல்லாருக்குள்ளேயும் நடக்கிற ஒரு சம்பவம் தானே. சில நேரத்தில் நான் கண்ணீர் மாத்திரம் வடிப்பது உண்டு. ஆண்டவர் சமூகத்தில் அப்படியே இரவில் அப்படியே அமைதியாக கண்ணீர் வடிச்சுக்கிட்டு உட்காந்துருப்பேன். சில நேரத்தில் ஆண்டவரே அந்த பிரசன்ஸோடு வருவார், பேசுவார். இந்த இடத்துல இந்த மனுஷனுக்கு பார்த்தீங்கன்னா வியாதி, முப்பத்தெட்டு வருஷமாய் வியாதி. உங்கள் அநேகர் கூட ரொம்ப வருஷமாக கடனாக இருக்கிறீங்களா, வேதனையாக இருக்கீங்களா, துன்பமாக இருக்கீங்களா, துயரமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார், தெரியும். நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளை தான். அவர் உங்களை சந்திக்க ஆயத்தமாக இருக்கிறார். ஒரே இடத்துல இருங்க, ஒரே சர்ச்சையில் இருங்க, ஒரே மைண்டில் இருங்க. அவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டவர் சொஸ்தத்தை அற்புதம் எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடன்னு சொல்லுவதற்கும் அதே தான் கேட்பார். எப்படி சொல்லுவார்? என்ன வியாதியஸ்தன் சொல்றார், ஆண்டவரே தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதுக்கு ஒருவரும் இல்லை, நான் போகிறதுக்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான். இயேசு அவனை நோக்கி எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடன்னு சொன்னார். இந்த சம்பவம் முடிந்து விட்டது. ஆனால் உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் சொல்லுகிற ஒரு காரியங்கள் பாருங்கள். என்று உங்களை பார்த்து கேட்கிறார், கடனாக இருக்கிறாயா? உன் கடன் அடைக்க வேண்டும் விரும்புகிறாயா? ஆமாண்டவரே, கடன் அடைக்கணும், நான் கடனே இல்லாமல் வாழணும். சுகத்தோடு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஆமாண்டவரே, சுகம் உண்டாகணும், திருப்பி பலவீனம் வரக்கூடாது. எனக்கு பிரியமானவர்களே, நட, போய் உக்காந்துக்கோன்னு கர்த்தர் சொல்ல, நட. அற்புதங்களை பெற்றுக்கொண்ட பின்பு நீங்கள் உட்காந்துருக்காதீங்க, நடங்க. அதிசயத்தை பெற்றுக்கொண்டு உட்காந்துருக்காதீங்க, ஓடுங்க, கர்த்தருக்காக நடந்து சொல்லுங்க. என் அன்பு சகோதரனே சகோதரியே, சொஸ்தம் எதற்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ரட்சிப்பை ஏன் கர்த்தர் கொடுக்கிறார்? இயேசுவின் வார்த்தை எதுக்காக உங்களுக்காக எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது? வீட்டுக்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டு மொபைலை தூக்கி வச்சுக்கிட்டு எதையாவது ஒன்று அதை எதுன்னு பார்த்துக்கிட்டு உட்காந்துக்கிறதுக்காகவா? சர்ச்சில் வந்தால் இங்கே தான் உட்காருவேன், என் இடம் இது, என் இடம் எதுன்னு சொல்லிக்கிட்டு திருப்பி உங்களுக்கு பிடிச்சமானவங்களுக்கு பேச சொல்லிட்டு ஓடி போயிட்டே இருப்பதுக்காகவா? இயேசுவின் நாமத்தினால் நான் சொல்லுகிறேன், நீங்கள் மறுபடியுமாக இந்த சொஸ்தம் உங்களுடைய வாழ்க்கையில கடந்து வர வேண்டுமானால் இனி அப்படியேப்பட்ட கிரியைகள் உங்கள் தொடாத இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நடந்துக்கிட்டே இருக்கணும். இயேசுவின் நாமத்தினால் அவர் நன்மை செய்கிறவாக பிசாசின் வல்லமையில் அகப்பட்டு யாவரும் குணமாக்கிற சுற்றி நடந்தார் திரிந்தார் என்று சொல்லி பார்க்கிறோமே.
நடங்க, நடங்க. உடனே அந்த இடத்துல சுகம் உண்டாயிடுச்சு. உங்களுக்கு கடனை கர்த்தர் ஏன் மாத்துறாரு? அநேகர் கடன் கொடுக்கத்தக்கதாய். ஏன் கர்த்தர் உங்களுக்கு பலத்தை கொடுக்குறாரு? அநேகரை நீங்கள் பலத்தை நடத்துவதற்காக. ஏன் கர்த்தர் உங்களுக்கு சுகம் கொடுக்குறாரு? அநேகருக்கு உங்கள் மூலமாக சுகம் உண்டாகத்தக்கதாக. ஏன் உங்களுக்கு கர்த்தர் கைவிடாமல் உங்கள் ஜீவனை பாதுகாத்து வச்சிருக்கிறாரு? அநேகரை உங்கள் மூலமாக பாதுகாப்பதற்காக. என் அன்பு சகோதரனே சகோதரியே, மறந்துடாதீங்க. ஏசப்பா உயிரோடு இருக்கிறார். அவருடைய கிருபை உயிரோடு இருக்கிறது, அவருடைய அன்பு உயிரோடு இருக்கிறது, அவருடைய பரிசுத்த ரத்தம் உயிரோடு இருக்கிறது. யாரெல்லாம் ரொம்ப வருஷமாக ஒரே விஷயத்துக்காக ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ, இன்னைக்கு கர்த்தர் உங்களை தேடி வந்து அற்புதம் செய்ய போகிறார். ஒருவவும் கடன் இல்லாத ஒரு காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு வாய்க்க செய்வாராக. ஆண்டவரே, நீங்கள் சொன்னதை நான் சொல்லிட்டேன்ப்பா. யாரெல்லாம் கடனோடு இருக்கிறாங்களோ, துன்பத்தோட துயரத்தோட வியாதியோட மாத்திரை மருந்துகளோடு இருக்காங்களோ, அவங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் கடன் மாறணும், துன்பம் மாறணும், துயரம் மாறணும், சுகம் உண்டாக்கணும், ஆரோக்கியம் உண்டாக்கணும். இயேசுவின் நாமத்தில் சிந்தின பரிசுத்த ரத்தத்தினால் அற்புதங்கள் நடக்கணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்ப்பா. இயேசு நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.